அருளாரமுதே சரணம் சரணம்.
அருளாரமுதே சரணம் சரணம்.
அருளாரமுதே சரணம் சரணம்.
அருளாரமுதே சரணம் சரணம்.
அழகாமலா சரணம் சரணம். அழகாமலா சரணம் சரணம். அழகாமலா சரணம் சரணம்.
அழகாம
மலா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொன்னே மணியே சரணம் சரணம். பொன்னே மணியே சரணம் சரணம். பொன்னே மணியே சரணம் சரணம்.
பொன்னே மணியே சரணம் சரணம்.
மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம். மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம். மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம்.
மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம்.
மயில் வாகனனே சரணம் சரணம்.
மயில்வா
ஆகணனே சரணம் சரணம். மயில் வாகனனே சரணம் சரணம்.
மயில்வாகணனே சரணம் சரணம்.
கணனே சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம்.
கந்த
சரணம் சரணம் சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கந்தா சரணம் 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 கந்தா சரணம் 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 கந்தா சரணம் சரணம் சரணம்.
கந்தா சரணம்
ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதாரவரிஷ்டாய ஸ்ரீ Ramakrishna ஆய தே நமः. ஜனனீம் Sarada Devi ம் Ramakrishna ஜகத்குரும் பாதபத்மே தயோ ஸ்ருத்வா பிரணமாமி முகூர்முகு. நம ஸ்ரீ யதிராஜாய Vivekananda சூரையே சச்சித் சுகஸ்வரூபாய சுவாமினே தாபகாரிணே. சாரதாம் சாரதாம்போஜ வதனா வதனாம்புஜை சர்வதா சர்வதாஸ்மாகம் சுனையும் சுனேங்கிரிய. பக்த மகாஜனங்களே, நாம் தொடர்ந்து Mahabharata த்தில் உள்ள முக்கியமான நிகழ்வுகளை குறித்து சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். Mahabharata த்தில் குருக்ஷேத்திரத்தில் பதினான்காவது நாள் போர் மிக மிக பெரிய அளவுக்கு சேதத்தை விளைவித்த ஒரு போர். அந்த போரினுடைய மற்றொரு விசேஷம் என்னவென்றால், அந்த போர் பகலில் தொடங்கி இரவிலும் நடைபெற்றது. கையில் தீப்பந்தங்களுடன் வீரர்கள் நெடுநேரமாக போராடிய ஒரு நாள். அது வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு நாள். மற்றும் அன்றைய தினம்தான் பீமனுடைய மகன் கடோர்கஜனை கர்ணன் தன்னுடைய கையில் உள்ள சக்தி ஆயுதத்தால் கொன்றுவிட்டான். அந்த சக்தி ஆயுதத்தை அதுகாரும் அர்ஜுனனை அழிப்பதற்காகவே என்று வைத்திருந்தான். சூழ்நிலை அவனை அப்படி செய்ய விட்டது. ஏனென்றால் கடோர்கஜனை அழிப்பதற்கு வேறு வழி இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த சக்தி ஆயுதத்தை பயன்படுத்தியே ஆக வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை வரும்போது மட்டும் கர்ணன் அதை பயன்படுத்தினான். அது தன்னுடைய வேலையை முடித்து கொண்டது. அதனால் கடோர்கஜன் வீழ்ந்தார். இது கௌரவர் மத்தியில் ஒரு பெரிய மகிழ்ச்சியை உண்டு செய்தது. ஏனென்றால் பல ஆயிரக்கணக்கான படை வீரர்களை அவன் அழித்து குவித்து கொண்டிருந்தான். வேறு வழியே இல்லை. அவன் முன்பு எல்லா அஸ்திரங்களும் செயலிழந்து விட்டன. அப்படிப்பட்ட ஒரு ராட்சச உருவத்தின் முன்பு துரியோதனன் நடுங்கி போய் நின்றார். வேறு வழி இல்லாமல் தான் கர்ணனை ஏவி அதை அவனை வந்து கொல்ல சொன்னான். வே கர்ணனும் வேறு வழி இல்லாமல் அவனை அழித்து விட்டான்.
இது கௌரவர் மத்தியில் சற்று மகிழ்ச்சியை கொடுத்திருந்தாலும் கர்ணனுக்கு மிகுந்த துயரத்தை கொடுத்தது. ஏனென்றால் அர்ஜுனனை அழிப்பதற்கு என்று இனி வேறு அஸ்திரங்கள் அவனிடம் இல்லை. அந்த ஒரே ஒரு அஸ்திரத்தை அவன் வைத்திருந்தான். எதற்காகவென்றால் அந்த குந்தியினுடைய சொல்லை நிறைவேற்றுவதற்காக அர்ஜுனனை தவிர வேறு யாரையும் நான் அழிக்க மாட்டேன் என்று வாக்குறுதி கொடுத்திருந்தார். கர்ணனை அர்ஜுனன் அழித்தாலும் பஞ்சபாண்டவர்கள் ஐந்து பேர்கள் தான். கர்ணன் அர்ஜுனனை அழித்தாலும் ஐந்து பேர்கள் தான். எனவே அந்த ஐந்து பேர்கள் என்பது அங்கு நிரந்தரமான ஒன்று. இப்பொழுது கர்ணன் வருந்தினான். எப்படியும் நான் போரில் இறக்கத்தான் போகின்றேன், வேறு வழி இல்லை என்பதை அவன் நன்கு உணர்ந்து கொண்டான். அதே சமயத்தில் கிருஷ்ணன் மிகவும் மகிழ்ச்சியுற்றான். ஏனென்றால் அவனுடைய கையில் உள்ள அஸ்திரத்தை தடுப்பதற்கு யாராலும் முடியாது. எனவே அந்த அஸ்திரம் இருக்கும் வரை அர்ஜுனனை பாதுகாப்பது அவனுடைய கடமையாயிற்று. இப்பொழுது ஏதோ ஒரு சூழ்ச்சியை செய்து கடோர்கஜனை கர்ணனுடன் மோதவிட்டு இப்பொழுது கடோர்கஜனை அந்த அஸ்திரத்திற்கு பலியாக்கி விட்டான் கிருஷ்ணன். இப்பொழுது கிருஷ்ணனுக்கு மகிழ்ச்சி, இனி அர்ஜுனன் தப்பித்துக் கொள்வான் என்ற ஒரு சந்தோஷம். ஆனால் பாண்டவர்கள் மத்தியில் மிகுந்த சோகம். ஒருவர் கூட வாயை திறந்து பேசவில்லை, கண்ணீரோடு இருந்தார்கள். ஏனென்றால் இரண்டு மாவீரர்களை அவர்கள் இழந்து விட்டார்கள். ஒன்று அர்ஜுனனுடைய மகன் அபிமன்யு, மற்றொன்று பீமனுடைய மகன் கடோர்கஜன். இரண்டு பேரும் மாவீரர்கள். ஒருவன் அமானுஷ சக்தி படைத்தவன் கடோர்கஜன், அதாவது மனித சக்திக்கு அப்பாற்பட்ட சக்தி. ஆனால் அபிமன்யுவோ மனித சக்தியுடன் தன்னுடைய வீரத்தை, தந்தையை போன்று வீரத்தை காட்டக்கூடிய ஒரு சிங்கமாக இருந்தார். இந்த ரெண்டு இழப்பும் வந்து அவர்கள் மத்தியில பெரும் செல்வத்தை இழந்தது போன்று ஒரு பெரிய மனதளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. அனைவரும் அழுது கொண்டே இருந்தனர். இந்த வேளையில் கிருஷ்ணன் அவர்களை தேற்றிக் கொண்டிருந்தார். அடுத்த நாள் பதினைந்தாவது நாள் துரோணாச்சாரியார் அங்கு படையை தயார் செய்து கொண்டிருந்தார். அந்த படையை தயார் செய்து தயார் நிலையில் செய்து கொண்டு துரோணாச்சாரியாருக்கு வெறி, எப்படியாவது பாண்டவர்களினுடைய படையையும் பாண்டவர்களையும் அழித்து வெற்றி வாகை சூட வேண்டும் என்று. துரியோதனனுக்கு அவர் வாக்கு கொடுத்திருந்தார், தர்மனை கைதியாக பிடித்து உன் முன்பு நிறுத்துவேன் என்று. அந்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் துரோணாச்சாரியார் வெறி கொண்டு திரிந்தார். மேலும் துரியோதனன் அவ்வப்பொழுது வந்து, குருவே என்னை காப்பாற்றுங்கள், தாங்கள் தான் இருக்கின்றீர்கள் எங்கள் படையில், தாங்கள்தான் படையை தலைமை தாங்கி எங்களுக்கு வெற்றியை தேடித்தர வேண்டும் என்று அடிக்கடி அவன் கேட்டுக்கொண்டே இருந்ததற்கிணங்க பதினைந்தாவது நாள் போருக்கு இவர் தயாராக சென்று கொண்டிருக்கும் பொழுது வானிலிருந்து நிறைய முனிபுங்கவர்கள் சொர்க்கத்திலிருந்து அப்படியே இறங்கி வருகின்றார். அவர்கள் துரோணாச்சாரியாரை வணங்கி அவரை நிற்கச் சொன்னார். துரோணாச்சாரியாரே, என்ன காரியம் செய்ய போகின்றீர்கள்? நீங்கள் இதுகாலம் உலகத்தில் வாழ்ந்து வாழ்ந்தது போதாதா? இன்னும் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா? உங்கள் நீங்கள் உலகத்திற்கு வந்து ஆற்ற வேண்டிய பணிகள் ஏறக்குறைய முடிந்து விட்டன, அனைத்தும் முடிந்து விட்டன. உங்களுடைய விதி காலமும் முடிந்து விட்டது. விதியை மீறி தற்போது தாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஏனெனில் மரணம் வந்து தங்களை வந்து அண்ட முடியாது, அமானுஷ்ய சக்தி படைத்தவர் தாங்கள் என்றெல்லாம் கர்வப்பட்டு கொண்டு இப்படி இருக்கின்றீர்கள். அதை நினைவுபடுத்துவதற்காக வந்திருக்கின்றோம். போதும், போரை நீங்கள் விட்டுவிட்டு நேரடியாக எங்களுடன் வந்துவிடுங்கள் என்று சொல்லி அழைத்தார்கள். துரோணாச்சாரியாருக்கு அவருடைய அழைப்பு பிடிக்கவில்லை. அவர்கள் சொன்னார், முடியாது, நான் இன்னும் சில கால நாட்கள் இங்கே இருந்தாக வேண்டிய ஒரு நிலையில் இருக்கின்றேன். பஞ்சபாண்டவர்களை முழுவதுமாக அழிக்க வேண்டும் என்று நான் கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றேன். அவர்களுடைய படைகளை முழுவதும் அழிக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, துரியோதனனை சக்கரவர்த்தி ஆக்க வேண்டும் என்றெல்லாம் விரும்புகின்றேன். என்னுடைய ஆசை நிறைவேறாமல் நான் எப்படி அங்கு வருவது, வர முடியாது என்று சொல்லி அவர்களை அனுப்பி வைத்து விட்டார். முனிபுங்கவர் எச்சரிக்கை ஒன்றை சொன்னார். நீங்கள் நினைப்பது போல் வெற்றி என்பது உங்களை தேடி வருவது சாத்தியமல்ல. ஏனென்றால் கிருஷ்ணன் அங்கு இருக்கின்றார். கிருஷ்ணன் வந்து பகவானுடைய சொரூபம். அவன் பகவான் நாராயணன். அர்ஜுனன் யார்? நரநாராயணன். ஏனென்றால் நாராயணனும் நரனும் இந்த உலகத்தில் வந்ததே அதர்மத்தை அழித்து தர்மத்தை காப்பதற்காக. தாங்கள் அதர்மத்திற்கு துணை செல்லுகின்றீர்கள், எனவே தங்களது நோக்கம் நிறைவேறாமல் போகும் என்று மட்டும் சொல்லிவிட்டு சென்றார்கள். இது ஒருபுறம் துரோணருக்கு கோபத்தை கிளறியது. மறுபுறம் பீமன் வந்தான், ஓடோடி வந்தான். அவன் ஆச்சாரியரை பார்த்து கேட்டான், ஆச்சாரியாரே, தாங்களெல்லாம் ஒரு பிராமணரா? பிராமண குல குலத்திற்கே தாங்கள் ஒரு இழுக்கு. பிராமணர்கள் என்றால் தாங்கள் வந்து பூஜை புனஸ்காரம் மற்றும் உலகத்தினுடைய நன்மைக்காக பிரார்த்தித்து கொண்டிருப்பவர்கள் தான் பிராமணர்கள். தாங்களோ தேவையில்லாத இந்த கலைகளை எல்லாம் கற்றுக்கொள்வது கொண்டது மட்டுமல்லாமல் அந்த கலைகளை அனைத்தையுமே அதர்மத்திற்காக செலவழித்து விட்டீர்கள்.
தங்களை மனிதன் என்று சொல்லிக் கொள்வதற்கு கூட நான் தயங்குகின்றேன். பேராசை பிடித்தவன் என்று சொல்லலாம். பணத்திற்காக, தங்களது பதவிக்காக, உலக சுகத்திற்காக, தங்களுடைய மகத் மகன் வந்து இன்னும் இன்பம் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக தாங்கள் கௌரவர் பக்கம் இருந்து அதர்மத்தை கடைபிடித்து கொண்டிருக்கின்றீர்கள். நீ என்னுடைய குருவாகிவிட்டால், இல்லை இல்லை என்றால் உன்னை இப்பொழுதே கதையால் அடித்து கொன்றிருப்பேன் என்றெல்லாம் திட்ட ஆரம்பித்தார். ஒருபுறம் வானத்திலிருந்து வந்த ரிஷிபுங்கவர்கள் சொல்ல, மறுபுறம் பீமன் சொல்ல, எதையும் காதில் வாங்கி கொள்ளாமல் பீமனை அவ்வ அப்பால் சென்று விடு என்று சொல்லி துரத்தி விட்டு இவர் நேராக அந்த களத்திற்குள் செல்லுகின்றார். ஏராளம் பாண்டவர் படைகளை அழித்து குவிக்கின்றார். கடைசியாக அவர் மனதில் நினைக்கின்றார், என்னால் அழிக்க முடியவில்லை என்றால் கடைசியாக பிரம்மாஸ்திரத்தையாவது நான் எடுத்து அழித்து துரியோதனனுக்கு வெற்றியை தேடி கொடுப்பேன் என்று நினைத்து கொண்டு அவருடைய முகமெல்லாம் சிவந்து விட்டது. இதை உற்று கவனிக்கின்றான் கிருஷ்ணன். கவனித்து விட்டு அர்ஜுனனிடம் சொல்கின்றான், அர்ஜுனா, நாம் வந்து துரோணாச்சாரியார் அந்த பக்கத்தில் இருப்பது வரை நாம் வெற்றி என்பது நமக்கு எட்டாத ஒரு கனிதான். துரோணாச்சாரியை அழிப்பது என்பதும் இயலாத ஒரு காரியம்தான். ஆனால் ஒரே ஒரு யுக்தி உள்ளது. நான் சொல்லக்கூடிய வழிகளில் நீங்கள் அனைவரும் செயல்பட வேண்டும். ஒன்று, இந்த துரோணாச்சாரியன் அவருடைய மகனான அஸ்வத்தாமன் மீது உயிரையே வைத்திருக்கின்றார். எனவே அவனுடைய மகன் செத்து போய்விட்டான், அழிந்து போய்விட்டான் என்ற ஒன்றை நாம் அவனிடம் சொல்லும் போதுதான், துரோணாச்சாரியரிடம் சொல்லும் போதுதான் அவர் தன்னுடைய அஸ்திர கலைகளை அந்த நிமிஷமே நிறுத்தி விடுவார். தன்னை வந்து மாய்த்து கொள்வதற்கு தயாராவார். இந்த உலகத்திலேயே துரோணாச்சாரியார் தன்னுடைய உயிரை யார் மீது வைத்திருக்கின்றார் என்றால் அஸ்வத்தாமன் மீது தான் வைத்திருக்கின்றார். உலக சுகங்கள் அனைத்தையும் அவனுக்கு தேடிக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் மகனுக்காகவே வாழக்கூடியவர் அவர். எனவே அவரை சில யுக்திகளை கையாண்டால் ஒழிய நாம் வந்து வெல்ல முடியாது என்று சொல்லி பீமனிடம் சில செய்திகளை கிருஷ்ணன் சொல்லி அனுப்புகின்றான். பீமன் அதுபடி செய்ய ஆரம்பித்து விட்டான். பீமன் எப்படி என்றால், கிருஷ்ணன் ஏதாவது ஒன்றை சொல்லிவிட்டால் அதை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் செயல்படுபவன். ஏனென்றால் அவன் பாஞ்சாலியினுடைய மானத்தை காத்தவன், எத்தனையோ முறை தங்களை ஆபத்திலிருந்து ரட்சித்தவன். எனவே அதை வேத வாக்காக உடனடியாக இவன் எடுத்துக்கொள்வான்.
உடனடியாக அஸ்வத்தாமன் நேராக சென்றான். கௌரவர் படையில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற யானை ஒன்று, அதனுடைய பெயர் அஸ்வத்தாமன். அந்த கௌரவர் படையில் இருக்கக்கூடிய அந்த பிரசித்தி பெற்ற அந்த யானையை கண்டுபிடித்தான். அஸ்வத்தாமன் என்ற யானை, அது மிகவும் கம்பீரமான யானை, அது வெற்றியை தேடிக் கொடுக்கக்கூடிய யானை. ஓடி சென்றான், கதையை எடுத்தான், அதனுடைய உச்சி தலையில் பட்டார் என்று உதைத்தான். தலை சிதறிவிட்டது. அந்த யானை அப்படியே செத்து விழுந்தது. கிருஷ்ணன் சொன்னபடி யானை செத்து விழுந்தவுடன் துரோணாச்சாரியார் முன்பு அஸ்வத்தாமனை கொன்று விட்டேன், அஸ்வத்தாமனை கொன்று விட்டேன், அஸ்வத்தாமன் அழிந்தான், செத்து போய்விட்டான் என்று சத்தம் போட்டு முழங்கி கொண்டு சென்று கொண்டிருந்தான். இவனுடைய குரல் அந்த கௌரவர் படை முழுவதும் ஒலித்தது. படை ஒரு நிமிடம் ஸ்தம்பித்தபடியே நின்று விட்டது. துரோணாச்சாரியார் கையில் வைத்திருந்த வில்லை படார் என்று கீழே போட்டாரா. என்னுடைய மகன் அஸ்வத்தாமனா, அவன் செத்து போய் விடுவானா? அவனுக்கு இறப்பு என்பது உண்டா? அவனை பீமன் கொன்று விட்டானா? அவனை தலையில் அடித்து கொன்று விட்டானா என்று சொல்லி யார் உண்மையை பேசுவார்கள் என்று அங்கும் இங்கும் பார்த்தான். அங்கே தருமன் நின்றார். தருமன் கிருஷ்ணனை பார்த்தான். தர்மா, நீ உண்மையே பேசு, மீதியை நான் கவனித்துக் கொள்கின்றேன். அஸ்வத்தாமன் என்ற யானை செத்து விட்டது என்று சொல் என்று ஓடி வந்தார் தர்மன். ஓடி வந்தார் நம்முடைய குரு துரோணாச்சாரியார். அவனை க இந்த நின்று கொண்டிருந்த தர்மனுடைய கைகளை பற்றினார். தர்மா, அஸ்வத்தாமன் இறந்து விட்டானா என்று கேட்டார். தர்மன் சொன்னான், ஆம், அஸ்வத்தாமன் என்ற யானை இறந்து விட்டது என்று சொல். இந்த யானை என்று சொல்லும் போது கிருஷ்ணன் ஏதோ சங்கோலியை கிளப்பி விட்டான். அது அவர் காதில் குழப்பமாக இருந்த அவர் காதில் அஸ்வத்தாமன் இறந்தான் என்பது கேட்டு. அவ்வளவுதான். தன்னுடைய கையில் இருந்த அம்பு அம்புரா தூளி அனைத்தையும் தூர வீசினார். எனக்கு இந்த உலகத்தில் உள்ள ஒரே ஒரு சொந்தம் என்னுடைய மகன், அவனுக்காகத்தான் நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். அவனே செத்து போன பிறகு இனி எனக்கு என்ன வேண்டும் என்று ஓடினார். தேரை பார்த்து தேரின் மீது ஏறினார். அப்படியே தேரில் யோக நிலையில் உட்கார்ந்தார். தன்னுடைய உயிரை விடுவதற்காக தியானம் பண்ணினார். இந்த நேரத்தை பார்த்து கொண்டிருந்து அந்த இவரை அழிக்க வேண்டுமென்றே பிறந்தவன் நம்முடைய இந்த படையில் இருக்கக்கூடிய துரோ இவர் துருபதனுடைய மகன். அந்த துருபதனுடைய மகன் இந்த ஒரு கண்ட கட்டத்தை எதிர்நோக்கி கொண்டே இருந்தார்.
அவன் பெயர் திரஷ்டுமன், திரஷ்டத்துமன். அவன் என்ன செய்தான் என்றால், இவர் யோக நிலையில் அனைத்து ஆயுதங்களையும் எறிந்துவிட்டு யோக நிலையில் இருப்பதை பார்த்தான். கையில் தன்னுடைய வாளை எடுத்து, அது பெரிய வீர வாள், சக்தி வாய்ந்த வாள், அந்த வாளை எடுத்து ஒரே வெட்டாக அவருடைய தலையை துண்டித்து விட்டார். யோ துரோணாச்சாரியாருடைய தலை எங்கோ சென்று விழுந்தது. இப்பொழுது அவருடைய உடம்பிலிருந்து ஒரு புனிதமான ஆத்மா, திவ்ய சொரூபம் அப்படியே கிளம்பி அது நேராக சொர்க்கத்தை பார்த்து சென்று கொண்டது. எல்லோரும் அந்த அக்னி பிழம்பை, துரோணாச்சாரியாருடைய அந்த யாத்திரையை அப்படியே பார்த்து கொண்டிருக்கும் போது அந்த புனிதமான ஒரு அக்னி வடிவத்தில் அந்த அவருடைய உடம்பிலிருந்து அந்த ஆவி பிரிந்து நேராக மேலே சென்று விட்டது. அவ்வளவுதான், துரோணாச்சாரியார் முடிந்தார். கிருஷ்ணன் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட துரியோதனன் அப்படியே நொந்து போய் கீழே விழுந்தான். ஐயையோ, நம்முடைய குருவை கொன்று விட்டானே இந்த பாவி, இவன் வந்து அவர் யோக நிலையில் இருக்கும் போதல்லவா கொன்று விட்டான், இது பெரிய தவறாச்சே, அதுவும் பொய்த்தனமாக வேஷங்கள் கட்டி என்னுடைய குருவை கொன்று விட்டார்களே. அஸ்வத்தாமன் என்ற ஒரு யானையை பீமன் கொன்றுவிட்டு அஸ்வத்தாமனை கொன்றதாக அவனும் சொல்லிவிட்டார்களே. அதர்மமே வழியில் பின்பற்றாத பாண்டவர்கள் எப்படி அதர்ம வழிக்கு சென்றார்கள் என்று ஒரு கணம் அவன் திகைத்து நிற்கும் போது அந்த குருவன் குருவினுடைய மகனான அஸ்வத்தாமன் ஓடி வந்தான். ஓடி வந்து நடந்ததை அவன் புரிந்து கொண்டான். ஆகா, என்னுடைய தந்தையை சதி வேலை செய்தல்லவா கொன்று விட்டார்கள், இவர்களை நாம் சும்மா விடக்கூடாது என்று சொல்லி கத்தினான். கத்தினது மட்டுமல்லாமல் என்னுடைய தந்தையினுடைய தலையை, அதாவது சிரச்செய்த செய்தவன் செய்தவனை அவனை நான் வந்து அந்த திரஷ்டத்தும்மனை உடனடியாக கொல்வேன் என்று சூளுரைத்தார். அது மட்டுமல்லாமல் பாண்டவர்கள் படையை முழுவதுமாக அழித்தேன் என்றெல்லாம் சொன்னான். துரியோதனன் சொன்னான், நீ வீணாக பேசி கொண்டிருக்காதே, நம்முடைய குரு வந்து இறந்து விட்டார். நம்முடைய குரு இறந்ததை பார்த்து படைகள் பின்னோக்கி செல்லுகின்றன, பெரும் இழப்பு நமக்கு. உன்னால் முடிந்தால் இந்த நிலையை நீ வந்து சமாளித்துக்கொள். பார், இறந்தது எனக்கு குரு மட்டுமல்ல, உன்னுடைய தந்தை, உனக்காக வாழ்ந்து கொண்டிருந்த உன்னுடைய தந்தை, அவரை பல வழிகளில் சதி செய்து இப்போது கொன்று விட்டார்கள். எனவே முடிவெடுக்க வேண்டியவன் நீ. உன்னுடைய கையில் இருக்கக்கூடிய பயங்கரமான அஸ்திரங்களை உடனடியாக அனுப்பு என்று சொல்லி சொன்னான்.
இதை கேள்விப்பட்டதும் பதட்டத்தில் நின்ற அஸ்வ அஸ்வத்தாமனுக்கு, அதாவது சொல்லுவார்கள், சில வேளைகளில் நாம் பதட்டமாக இருக்கும்போது என்ன செய்வோம் எது செய்வோம் என்று சொல்ல முடியாது. ஒரு நிமிடம் ஆலோசனைகள் கூட நம்ம செய்ய மாட்டோம். என்ன செய்வது எதை செய்வது என்று கூட யோசிக்க மாட்டோம். அதே நிலையில் தான் அஸ்வத்தாமன் இருந்தான். இந்த துரியோதனன் கொஞ்சம் கொஞ்சமாக அவனை சொல்லும் பொழுது அவன் என்ன பண்ணினான்னா உடனடியாக எடுத்தான் திவ்யாஸ்திரமான நாராயணாஸ்திரம். அந்த நாராயண அஸ்திரத்தை மந்திரத்தால் ஜப ஜபித்தான். ஜபித்தவுடன் அந்த நாராயண அஸ்திரம் அப்படியே வந்து அவன் கையில் இறங்கியது. நாராயண அஸ்திரமும் நாராயணனும் ஒன்று. பகவான் நாராயணனுடைய வடிவம்தான் அது. என்ன கட்டளை நாம் இடுகின்றோமோ அந்த கட்டளையை அது கட்டாயமாக நிறைவேற்றும். ஆனால் அந்த அஸ்திரத்தால் மரணம் அடைபவர்கள் நாராயணனுடைய பாதத்தை அடைவார்கள். எப்படி பசுபதாஸ்திரம் முக்கியமோ அதே போன்று இங்கே வந்து நாராயணாஸ்திரம் ரொம்பவும் முக்கியம் வாய்ந்தது. இதை சாதாரண மனிதர்கள் கற்றுக்கொள்ளவும் முடியாது, சாதாரண மனிதர்கள் உபயோகப்படுத்தவும் முடியாது. இவனுடைய தந்தை இந்த மந்திரத்தை இவனுக்கு சொல்லிக் கொடுத்தார். அந்த மந்திரத்தின்படி நாராயணாஸ்திரம் அவனுடைய கைகளில் வந்தது. துரியோதனனுக்கு பெரிய மகிழ்ச்சி. துரியோதனா, இதோ பார்த்துக்கொள், இந்த அஸ்திரத்தினால் நான் அனைவரையும் நொடிப்பொழுதில் அழிக்கப் போகின்றேன். சில ஒரு சில நிமிடங்களில் அனைவரும் அழிந்து போவார்கள் என்று சொல்லி மீண்டும் மந்திரத்தை சொல்லி அனைவர் மீதும் படும்படியாக அதை ஏவினான். அந்த அஸ்திரங்கள் நின்ற நிலையிலிருந்து பல லட்சக்கணக்கான அம்புகளாக அது மாறியது. எத்தனை பேர் அங்கு இருக்கின்றார்களோ அத்தனை பேரையும் அழிக்கக்கூடிய ஒரு கருவியாக அது மாறியது. பெருகி கொண்டே இருந்தது. ஒரு நிமிடம் அப்படியே அதிலிருந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான அஸ்திரங்கள் தோன்றிக் கொண்டே இருந்தது. தோன்றி அது பாண்டவர் படையை பார்த்து நகர்ந்து செல்லுகின்றது. கிருஷ்ணன் யோசித்தான், அனைவரும் முடிந்து விட்டார்கள், என்ன செய்வது என்று ஒரு நிமிடம் யோசித்தான். கிருஷ்ணனுக்கு நினைவு வந்தது. உடனடியாக கிருஷ்ணன் வந்து அனைவரிடம் கட்டளையிட்டான், உங்கள் கையில் இருக்கக்கூடிய அனைத்து ஆயுதங்களையும் உடனடியாக கீழே போட்டு விடுங்கள். போட்டுவிட்டு வருகின்ற நாராயண அஸ்திரத்தை கீழே விழுந்து சாஷ்டாங்கமாக வணங்குங்கள் என்று சொல்லி கட்டளையிட்டான். இந்த கட்டளை படை முழுவதும் பரவியது. நொடிப்பொழுதில் அது ப பகல் எல்லாருக்கும் பரவக்கூடிய வகையில் அந்த செய்தி சென்றது. பீமன் மட்டும் முறைத்து கொண்டிருந்தான், இது என்ன அஸ்திரம், என்ன செய்து விடுமோ என்று. கிருஷ்ணன் பார்த்தான், ஒரே ஒருவன் தான் அங்கே நின்று கொண்டிருக்கிறான். பீமனிடம் ஓடினான் கிருஷ்ணன், அட மடையா, என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்? நாராயண அஸ்திரத்துக்கு வலிமையான ஒன்று உலகத்தில் எதுவும் கிடையாது, மூ உலகையும் அது அழித்துவிடும்.
நீ வந்து நான் சொல்வதை கேள், நீ உயிரோடு தப்ப வேண்டும் என்றால் உடனடியாக உன்னுடைய கையில் உள்ள ஆயுதங்களை கீழே போட்டு சாஷ்டாங்கமாக இரண்டு கைகளையும் கூப்பி அதை வணங்கிவிடு என்று சொன்னான். பீமன் கிருஷ்ணன் எது சொன்னாலும் உடனடியாக கேட்கக்கூடியவன். ஒரு நிமிடம் யோசிப்பான், கோபம் வரும் அவனுக்கு. இருந்தாலும் கிருஷ்ணனை வந்து அவ்வளவுக்கு அவ்வளவு மனதில் வைத்து ஆதா ஆராதிக்கக்கூடியவன் அவன். உடனடியாக என்ன செய்தான், கிருஷ்ணன் சொல்லிட்டானேன்னு கதையை தூக்கி வீசினா படார் என்று கீழே விழுந்து வணங்கினான். நாராயண அஸ்திரம் மேலே நின்று கொண்டிருந்தது. அஸ்திரத்தினுடைய பிரிவுகள் எல்லாம் பார்த்தது. அனைவரும் தன்னை வணங்கியவுடன் அது அப்படியே மீண்டும் ஒன்று சேர்ந்தது. தனி அஸ்திரமாக மாறி அப்படியே ஆகாயத்தில் மறைந்து விட்டார். ஒருவருக்கு கூட கெடுதல் வரவில்லை. துரியோதனன் பார்த்தான், என்ன ஆச்சரியம் என்று சொல்லி. அதே சமயத்தில் அங்கு நின்று கொண்டிருந்த அசுவத்தாமன் கண்ணீர் வடித்தான். துரியோதனன் அசுவத்தாமனை அணு அணுகி, ஏன் கண்ணீர் வடிக்கின்றாய்? மீண்டும் ஒரு முறை அந்த நாராயணாஸ்திரத்தை ஏவி விடு அவர்கள் மீது. அவன் சொன்னான், துரியோதனா, நீ விளையாட்டாக நினைக்கின் நினைக்காதே. நாராயண அஸ்திரமும் நாராயணனும் ஒன்று. அது பகவான். அவனை அழைத்தால் நம்ம என்ன காரியங்கள் செய்து செய்ய சொல்லுகின்றோமோ அதை அது செய்துவிடும். ஆனால் பாண்டவர்கள் பக்கத்தில் சென்றதும் அது செயலிழந்து விட்டது. அதற்கு காரணம் எனக்கு தெரியவில்லை. இருப்பினும் இரண்டாவது முறை மீண்டும் அந்த அஸ்திரத்தை நான் அனுப்புவேன் ஆகில் அது நம்மை திருப்பி கொன்றுவிடும். ஒரே ஒரு முறைதான் அதை அந்த அஸ்திரத்தை நான் பிரயோகிக்க இயலும். இரண்டாவது முறை நாம் பிரயோகித்து விட்டால் அது யார் அனுப்பினார்களோ அவர்களை கூண்டோடு அழித்து விடும். வேண்டுமா என்று கேட்டான். ஐயோ என்று சொல்லி துரியோதனன் ஓடியே போய்விட்டான். இப்படியாக அன்றைய தினம் ஒரு பெரிய பிரச்சனைகளிலிருந்து பாண்டவர்களை பகவான் காப்பாற்றினார். இப்ப இதிலேருந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், பெரிய பெரிய அஸ்திரங்கள் இருக்கலாம், பெரிய பெரிய ஆயுதங்கள் இருக்கலாம், எதுவும் அதாவது மனிதனுக்கு பெரிய பெரிய கஷ்டங்கள் வரலாம், எல்லா துக்கங்களும் வரலாம், எல்லாவற்றையும் அவன் இழந்து விடுவான். ஆனால் பகவானுடைய திருப்பாதத்தை சரணாகதி என்று ஒருவன் அடைந்து விட்டால் பகவான் அனைத்திலிருந்தும் அவனை காப்பான். இதைத்தான் நமக்கு இந்த நாராயணாஸ்திரம் ஒரு பாடமாக நமக்கு சொல்லுகின்றது என்பதை கூறி இன்றைய சூழ்நிலையில் இன்றைய நிலையில் இந்த விஷயத்தை இங்கு நிறைவு செய்கின்றேன். இனி வரும் காலங்களில் மீதி விஷயங்களை பார்க்கலாம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.